வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது மதுரை டு திண்டுக்கல் ஹைவே ரோட்டிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் நகரியிலிருந்து சோழவந்தான் போகிற மெயின் ரோடு, நகரியிலிருந்து சோழவந்தான் போகிற main road, Madurai to Dindigul highway ரோட்டிலிருந்து 2 kilometre தொலைவில் ரிஷபம் அப்படின்ற ஊரில் மொத்தம் 4 ஏக்கர் 98 சென்ட் தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு இருக்குது. நல்ல அருமையான தோப்பு, நல்ல காப்பு மரம். 45-50 நாளைக்கு ஒருக்கா இளநீ வெட்டிகிட்ருக்காங்க. உள்ளுக்குள்ளே வீடு தனியாக இருக்குது, வீட்டுக்கு தனி கரண்ட்டு, இலவச மின்சாரமும் தனியாக ஒன்று இருக்குது, போர் இருக்குது, கிணறு இருக்குது. இடம் ஃபுல்லாக சுற்றி ஃபென்சிங் பண்ணியிருக்கு. மொத்தம் 4 ஏக்கர் 98 சென்டு, 5 ஏக்கருக்கு 2 சென்டு கம்மி. பாதை வசதி, இடம் முழுக்க ரோடு இருக்குது. ஃபுல்லாக இடம் ஃபுல்லாக வந்து நேராக அந்த ரோட்டில் தான் முட்டி நிற்கும். ரிஷபம் ஊர் விஓ ஆஃபீஸ்க்கு பின்னாடி வருது இடம், அப்படியே வரும். ஹைவே ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவு தான். மதுரை சமயநல்லூர் அனுசரித்து இருக்குது. இடம் வந்து டோட்டலாக 4 ஏக்கர் 98 சென்டு தென்னந்தோப்பு, அருமையான தோப்பு விற்பனைக்கு இருக்குது. இதுதான் ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். ஃபுல்லாக இடம் ஃபுல்லாக சுற்றி ஃபென்சிங் பண்ணியிருக்கு. கிணறு தனியாக, மோட்ரு செட்டு தனியாக இருக்குது. இங்கே எனக்குள்ளே இது சின்ன வீடு, வாட்ச்மேன் இது தங்குறதுக்கு ஒரு வீடு, இது ஒன்று செட்டு தான். இடத்துலேருந்து சோழவந்தான் பஸ் ஸ்டாண்டுக்கு கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் தொலைவு தான் வரும். நகரியிலேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவு மையத்தில் இருக்குது. ரிஷபம் ஊர்கிட்ட இருக்குது இடம். ஒரு ஏக்கர் ரேட்டு 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை கொஞ்சம் குறைச்சி பேச வாய்ப்பு இருக்குது, நேராக உட்காந்து பேசலாம். மொத்தம் 4 ஏக்கர் 98 சென்டு அருமையான தென்னந்தோப்பு விற்பனைக்கு இருக்குது. பாத வசதியோட இடம் ஃபுல்லாக சுற்றி ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. அருமையான தென்னந்தோப்பு. இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மதுரையிலேருந்து ரொம்ப பக்கம், எல்லா போக்குவரத்துக்கும் பக்கமான இடம். நகரிலேருந்து சோழவந்தான் பஸ்ஸு போகுது.
மொத்த தென்னை மரம் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 300 தென்னை மரம் கிட்டே இருக்குது.